ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு வசனத்தின் மூலமாக ஒரு கதையை சொல்ல போகிறேன். அதாவது யோவான் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அதில் பார்த்தீங்கன்னா, அவன் ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். அவைகள் அவனுடைய சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அது அவன் பின்னே செல்கிறது. அவனுக்கு நேராக ஒரு மேய்ப்பன் எப்படி போகிறாரோ அப்படி போகுது. ஆனால் இதில் சேட்டை பிடிச்ச ஆடுகள்லாம் இருக்கும் பிள்ளைங்களா. எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆடுகள்லாம் வந்து மேய்ப்பனுக்கு தெரியாமல் நம்ம என்ன பண்ணலாம் இப்படியே யோசித்து போயிட்டுருக்கோம். உலகத்தையே உண்டாக்குனவர் நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு தெரியும். அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியணும்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனால் உலக பிரகாரமான காரியங்களை அதிக அதிகமாக நம்ம நேசிக்கிறதுனால அவருடைய சத்தத்தை நம்ம கேட்கவே மாட்டோம். எது நேரான பாதை? அவர் ஒரு மேய்ப்பன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய ஆடுகளை காட்டு வழி பாதையாக கூட்டு போகிறார். அப்படி கூட்டு போகிறப்போ அவர் முன்னாடி நடந்து போகிறார். எதுக்கு தெரியுமா? பாம்பு, பூச்சி, மிருகங்கள் ஏதாவது வந்ததுன்னா தன்னுடைய பின்னாடி வர ஆடுகளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னும் பின்னுமாய் பார்த்து கொண்டு தன் கையில் ஒரு கொரட்டு ஒன்று வச்சுருப்பார், தொரட்டு மாதிரி. அதால் வழியை சீர்படுத்தி கொண்டு மிருகங்களை அதட்டி கொண்டு தன் ஆடுகளை பாதுகாப்பாக கூட்டிட்டு போவார். ஆனால் இதில் இருக்க சேட்டை பிடிச்ச ஆடுகள் இங்கே எங்கேயாவது ஏதாவது காய் தனக்கு தின்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வழி மாறி போகிறப்ப தான் மிருகங்களிடம் அடிபட்டு அது இறந்து போகும். ஆனால் இவர் நல்ல ஒரு இடத்துக்கு காட்டை தாண்டி தண்ணீர், அமர்ந்த தண்ணீர், அது கூட ஓடுற தண்ணியில் ஆடுங்க குடிக்க முடியாதே, அதனால தேங்கி இருக்கிற பசுமையான நல்ல தண்ணீர்கிட்ட கொண்டு போய் ஆடுங்களை திருப்தியாக குடிக்க வச்சுட்டு அங்கே இருக்க அந்த புல்லெல்லாம் மேயறதுக்கு அவர் அதை பதப்படுத்துவார். ஆனால் நாம் இல்லை, அதுக்கு முன்னாடியே இந்த ஆள் எங்கே தான் நம்மளை கூப்பிட்டு போகிறாரு, ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது, இருக்கிற வழியில் இருக்க தழைய கனிகளை எதையாவது சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு குறுக்கு வழியாக போய் உலக பிரகாரமாக நாம் மக்கள் எப்படி நடந்துக்கிறோமோ ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் அவருடைய ஆசீர்வாதத்திற்கு காத்திருக்காம நாம் பிசாசுடைய சத்தத்தை கேட்டு அது சொல்லும், ஏய் இங்கே பாரு இவ்வளோ பசுமையான தழைகள்லாம் இருக்குது, இதை சாப்பிடு, இதெல்லாம் விட்டுட்டு அந்த ஆள் எங்கே கூப்பிட்டு போகிறோன்னு அங்கே போகாத அப்படின்னு காது வழியாக சொல்கிறப்போ நாம் அதை மாதிரி போயிட்டு அங்கே இருக்க பூச்சியோ இல்லை மிருகங்களாலோ நம்ம அடிபட்டு செத்து போயிடுவோம். இப்படி இல்லாதபடி அவன் தன் ஆடுகளை மிக நேர்த்தியாய் வழி நடத்தி அவைகளை நல்ல பாதுகாப்புடன் கொண்டு வந்து இந்த ஆட்டோட கிடக்கையில் அதை கொண்டு வந்து சேர்த்துட்டு அப்புறம் தான் தன்னுடைய நலனை பற்றி அவர் யோசிப்பார். நம்மளுடைய ஆண்டவருடைய அன்பும் அப்படி தான். ஆனால் இது எவ்வளோ பெரிய மகத்தான ஒரு அன்பான பாசத்தோடு ஆண்டவருடைய சத்தம் இருக்கும் தெரியுமா? அது மாதிரி நாம் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால் இந்த யோவான் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் போல நம்மை ஆண்டவர் முன் வழி நடத்தி செல்கிறவராக இருக்கிறார். அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டி.